உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு nakkeeran gobal. வணக்கம் சார்.
அதேரா கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, சூப்பர் கையோட வந்திருக்கிறேன்.
நீங்களாம் எங்கடா இருக்கீங்க? ஐடி மூலம் வர கடல் புறவு மாதிரி எனக்கு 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 என்ன வந்தா.
கரூர் நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்த நிகழ்வு எல்லோரையும் உலுக்கி இருந்துச்சு.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது.
எல்லாரையும் சொல்லாதீங்க, கொஞ்சம் பேர் உழுக்கலை, அதனால தானே சப்போர்ட் பண்ணுறான்.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
விஜயவே உழுக்கலையே.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே,
விஜய்
நீங்க எல்லாரையும் உழுக்குச்சுன்னு சொல்லாதீங்க. போங்க நீங்க.
என்ன விஜய் உழுக்கலைன்றீங்க?
உழுக்கலை உழுக்கலை.
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு, அதனாலதான் எனக்கு பதில் அவனாளுக்கு சொன்னேன்.
அவன் நம்மளை உழுக்கிட்டான் அந்த ஆளு.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
ஏதோ 30 பேர் விழாவா ஏதோ சொன்னாங்களே, 30 விழாவா என்ன?
சாரி முப்பெரும் விழான்னு சொன்னார்ல.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சும்மா இருக்க மாட்டோம். இப்ப என்ன பிரச்சனை, என்ன பண்ணான்னு தெரிஞ்சுக்கணுமா? என்ன பாரு, வீடியோ பாரு, வீடியோ பாரு.
இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அது என்னப்பா 30 பேர் விழாவா? முப்பெரும் விழா. சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
என்ன கொழுப்பு திமிரு சார். நான் திமுக காரன் கிடையாது.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
சரி, கரூர்ல நம்ம பலத்தை காட்டுவோம்னே இருக்கட்டும்.
எங்க வெங்காயத்தை அப்போ ஒரு திட்டம் என்ன?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
அவங்க பண்ண இடத்துலயே நான் காட்டுவோம் சார். அப்படிதானே காட்டினேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இவங்க எவனாவது அடங்குனவனா அவன்?
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
அடங்கியிருக்கானா அவன்? ஒருத்தன் பேச்சுக்கு அடங்கியிருக்கானா தம்பி? சொல்லுங்களேன்.
அங்க ஓட்டு ஃபுல்லா விஜய் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
மெண்டலா? இதை நான் எதிர்பார்த்தேன் சார். பப்ளிக்ல வந்து போறாரு சார், இப்படி கேரட்டா ஓலா விட்டுருக்கீங்க, ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
உதாரணத்துக்கு ஒன்று பார்த்தேன், அந்த என்டிடிவி கேமராமேனு கேட்டுட்டு எடுத்துட்டு இருக்காரு. பேட்டி எடுத்தவன் மேலே அவன் துண்டை போடுவான் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், தவெக துண்டை போட்டு கூட நடனம் ஆடிட்டே போவார்.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு புண்டை தான் வருது.
சார் வெட்டிருக்க வேணாம் அவனை. ஏண்டா ஒரு பத்திரிகைக்காரன் அவனை பேட்டி எடுக்க வரான், அவன் மேலே துண்ட போகிறான்னா
கோவ புண்டையா வருது. உங்களை பார்த்தாலே ஜோக்கர் புண்டடா நீங்களா.
இந்த பொறுக்கியில் நீங்கள் வந்து எங்கே சார் கட்டுப்படுத்திருப்பீங்க?
ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா, போடா.
சார் இவனுக்கு பூரா விடலை பசங்க சார்.
2026 விஜய் தான். ஓட்டு போட்டு விஜய் நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
நீ ஜெயிக்க விஜய் எத்தனாவது படிக்கிற நீ?
நானா ஏழாவதுனா.
இப்ப நீ ஓட்டு போட்டு விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிடுவ இல்லையா? ஐஸ் சாப்பிட்டுன்னு போ.
இவ்வளவு வேற வச்சுட்டு ஓர் ரசிகர்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி கொண்டு வந்து விட்டதே போலீஸ்ன்னு நீயே சொல்ற மூதேவி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்புறம் என்ன போலீஸு வந்து பாதுகாப்பு? போலீஸும் இதுக்கு உடந்தையா? என்னங்கடா அது?
என்னங்கடா டேய் டேய் என்னடா?
இருக்கிறவங்க தான் முக்காவாசி. அந்த கட்சி நின்று பாருங்க, மரத்துல குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா
இவன் அவன்ல
மாசா கெத்தா
நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார்.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? நான் உங்களோட பேசக்கூடாதா? உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி. என்ன இதெல்லாம்
சும்மா.
ஹலோ
ஹலோ, சரியா கேக்கலடா. ஓவர்.
இங்கேயும் கரகரனுங்குது. ஓவர்.
கொஞ்சம் மேல வந்து பேசுறா. ஓவர்.
இதுக்காக டவர் கிடைக்கலன்னு என்னால இதுக்கு மேல ஏறி வந்து பேச முடியாது. ஓவரோ ஓவர்.
ஹலோ,
ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு பேசுறது? எவனாச்சும் காட்டுக்குள்ளேயும் டவர் கிடைக்கும்னு விளம்பரம் பண்ணட்டு அவன் காதை கடிச்சு போடுறேன். கிறுக்கியலுக்கு பிறந்தவங்க.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்னடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
விஜயனுடைய கொள்கை வந்து அதை மாற்றமா எடுக்கணும். அதானே விஜய் மாற்றமா.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட இல்ல.
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்னங்க? போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
என்னங்க இப்ப எந்த கட்சி இப்ப எந்த கட்சின்னு எல்லாரும் சொல்லிட்டீங்க. இப்ப எந்த கட்சி சொல்றீங்களா? எத்தனை வருஷம் தான் எல்லாரும் ஆளுவாங்க. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பா மாறும், கண்டிப்பா எல்லாரும் மாத்தோம்.
என்னடி வாய்ஸ் இது?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறீங்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவ்வளவு ஆர்வம் நான் உங்களை பார்க்கணும்னு. இல்ல ஓட்டு போற வயசு 17 தான்.
இந்த ஆட்சியில வந்து என்ன செஞ்சிருக்கீங்க? திமுக ஆட்சி ஏடிஎம்கே ஆட்சி என்ன செஞ்சிருக்கீங்க? என்ன கொள்கை செஞ்சிருக்கீங்க?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இதெல்லாம் கொலை செஞ்சிருக்கீங்களா? நான் சொல்றேன் கேட்கலாமா?
ஓகே கேட்கல.
ஓகே ஃபாதர். Okay father.
சத்தமா.
Okay father.
God bless you all.
கேட்கல. கேட்டுச்சு ஃபாதர்.
என்ன கொலை செஞ்சிருக்கீங்க? நான் வள்ளுவர் சொல்லுவேன், தமிழ் சொல்ற தலையில நில்றா வள்ளுவர் சொல்லுவார் இருக்கேன். சூரிய மத்தியா தாமரை மலரும். அந்த தத்துவம்லாம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு என்ன செய்யறீங்க? பூரா பொம்பளை பூரா 1000 ரூபாய் காசு பூரா பஸ் காசு பூராமே இலவச டிக்கெட் கொடுக்குறீங்க.
என்ன என்னங்க இது? சொல்லுங்க, என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
எங்க
அது எங்க வராங்க? ஆம்பளை உழைச்சாத்தே அதை கட்ட முடியும். என் தலைவர் டிவிக்கு மோடியா டிவியா?
லூசுரா
தளபதி இந்த மண்ணிலே என்னைக்கு நானும் 10,000 காலத்துல வந்தாலும் 20,000 காலத்துல வந்தாலும் என் பேரம்பச்சி எடுத்தாலும் தளபதி தான் வருவாரு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
எங்க தளபதிக்கு என்ன தகுதி? இப்ப ஆட்சி செய்யறவங்களுக்கு நல்ல தகுதி இருக்கா? ஒரு வந்து முதலீட்டுன்னு இழுக்கிறாங்க. முதலீடு என்ன பண்றீங்க? 12,000 கோடிக்கு முதலீடு ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு. 49,000 பேத்துக்கு வேலைங்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன 49,000 பேர் வேலை தந்துருவீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை பேத்துக்கு வேலை? அந்த லிஸ்ட் கொடுக்க முடியுமா?
No problem.
இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அறிவழகன், மிஸ்டர் அறிவழகன்,
இனிமேல் உங்களை நான் அறிவழகன் தான் கூப்பிடுவேன்.
இதெல்லாம் கால கொடுமைங்க. வந்து படிக்கிறவங்கள படத்தை பார்க்க வச்சு தற்குறி பயலா தடுதலை ஆக்குற விஜய் இளைய காமராஜர் அங்க.
எதுக்குடி துப்புற?
துப்பணும்னு தோணுச்சு.
இளைய காமராஜர், இளைய இளைய காமராஜர். அவர் மூத்த காமராஜருங்க, எல்லாத்தையும் படிக்க வச்சாரு. இவர் இளைய காமராஜருங்க.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும்ல. என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும்.
நல்லா படிச்சாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சர்டிபிகேட் பரிசுன்னு கொடுத்து எனக்காக நீங்க ஓட்டு கேடுங்கன்னு சொல்ற இளைய காமராஜருங்க.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
காசை கொடுத்துட்டு ஓட்டு கேளுங்கன்னு சொல்றாரு. அதுவும் யார ஓட்டு போடுற வயசு வராத பிள்ளைங்க கிட்ட காசை கொடுத்துட்டு ஓட்டு கேளுங்கன்னு சொல்றாரு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
2026ல இவரு சிஎம்மா வந்து கிளிக்க போறாராமா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
அவருக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு இதுதான் நான் நினைக்கிறேன்.
முடியாது முடியாது, என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.